Ethirneechal serial நல்லா போயிட்டு இருக்கும் போது ஏன் சீரியலை இப்போ முடிக்க போறீங்க அப்படின்னு ரசிகர்கள் பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதுக்கான சில முக்கியமான காரணங்களை முதன் முறையா இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை மதுமிதா இப்ப சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கடந்த 2 வருஷத்துக்கு மேல கிட்டத்தட்ட 734 எபிசோட தாண்டி வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல்ல ரசிகர்கள் மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உட்பட பல சினிமா பிரபலங்களும் விரும்பி பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில திடீர்னு இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. அதுக்கான காரணம் கொஞ்ச நாளாவே இந்த சீரியலுக்கு கம்மியான டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடைச்சிட்டு வரனால இந்த சீரியலை இப்போ முடிவுக்கு கொண்டு வர போறாங்களாம். இதை தொடர்ந்து இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை மதுமிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்நீச்சல் சீரியல் என்னோட லைஃப்ல என்ன ஒரு முக்கியமான இடத்துக்கு கொண்டு போயிருக்கு. நான் கன்னடம், தெலுங்கு போன்ற பல மொழி சீரியல்ல நடிச்சிருந்தாலும் இந்த எதிர்நீச்சல் சீரியல் மூலியமா தான் தமிழ்நாட்டு மக்கள் மற்றும் ரசிகர்கள் எனக்கு மிகப்பெரிய அன்பையும் ஆதரவையும் கொடுத்திருக்காங்க. இந்த சீரியல் ஆரம்பத்துல சக்சஸ்ஃபுல்லா போக முக்கியமான காரணம் மாரிமுத்து சார் தான். ஸ்டார்டிங்ல ஆதி குணசேகரன் கேரக்டர்ல அவங்க நடிச்சதுதான் இந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கிடைக்க வச்சுச்சு. அவங்க இந்த சீரியல்ல நடிச்சதை யாராலையும் ஈஸியா மறந்துட முடியாது. அவரு இந்த சீரியலோட வெற்றிக்கு முழு காரணமா இருந்திருக்காரு. ஆனா அவங்க போனதுக்கு அப்புறம் வேல ராமமூர்த்தி சார் ஆதி குணசேகரனா நடிச்சிட்டு வந்தாங்க. என்னதான் அவரு நல்லா நடிச்சாலும் மக்களால அவரை அவ்வளவு சீக்கிரம் ஆதி குணசேகரன் கேரக்டர்ல ஏத்துக்க முடியல. அதுக்கு அப்புறம் தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ பார்த்துட்டு ஏத்துக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அந்த நேரத்துல எங்க சீரியலோட கதையில பெருசா இன்ட்ரெஸ்டிங் இல்லாதனால மக்கள் எங்க சீரியலை பாக்குறதுல ஆர்வத்தை கம்மி பண்ணிட்டாங்க. மேலும் கதையில என்ன பண்ணாலும் எது பண்ணாலும் டிஆர்பில எங்க சீரியலை முன்னால வரவே முடியல. இந்த காரணத்துக்காகவே இப்போ இந்த சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறனால எங்க சீரியலை முடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போறது கஷ்டமா தான் இருக்கு. இவ்வளவு நாளா எனக்கு எங்க எதிர்நீச்சல் டீமுக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மதுமிதா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.